ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். உங்களோட கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் பேச சொல்லி கேட்டிருக்காங்க. என்னென்னா நம்ம ஜாதகம்லாம் பார்க்குறோம்ல, ஒவ்வொரு லக்னத்தை பற்றியுமே ஒரு சில குறிப்புகள் வந்து அதை பற்றி பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து மேஷ லக்னம். இப்போ ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் தான் வந்து பிரதானமாக இருக்கும். அந்த லக்னம் லக்னம் கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டான ஒரு லக்னமாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வாழ்க்கை வந்து ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஒரு ஒவ்வொருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் ராசி அப்படிங்கிறது வந்து இருபத்தஞ்சி சதவீதம் ஒருத்தருக்கு வேலை செய்யும். லக்னம்ங்கிறது ஐம்பது சதவீதம் வேலை செய்யும். நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் நூறு சதவீதமான ஒரு வேலையை செய்யக்கூடியது. இப்போ இந்த லக்ன க இந்தந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவான குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறவங்க இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ லட்சம் பேர் பிறந்திருப்பாங்க. இதே மேஷ லக்னத்தில் எவ்வளவோ பேர் பிறந்திருப்பாங்க. எல்லாருக்குமே ஒரே ஒரு பலனா, ஒரே மாதிரியான பலன் தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பலன் இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவரவர்களோட ஃபஸ்ட்டு வந்து ஒரு அவங்களோட பிறந்த நேரம், அவங்களோட நட்சத்திரம், அதுக்கப்புறமா அவங்க அவங்களோட கர்ம பலன், இதை பொறுத்தே அவர்களோட வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம்ங்கிறது தீர்மானிக்கப்படுகிறது. நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மா அப்படிங்கிறது கரெக்டாக இருந்துச்சு, நம்ம நல்ல கர்மாவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது மாற்றம்ங்கிறது வேற மாதிரியாக இருக்கும். நம்மளோட கர்ம பலன் நல்லா இல்லைன்னா அதுக்கு உண்டான பலனை நம்ம அனுபவிச்சுட்டு தான் போவோம். தீதும் நன்றும் பிற தர வாரா, நம்மளுடைய செயல்பாடுகளை பொறுத்தே நம்மளுடைய பலன்களும் அமையும். இப்போ இந்த மேஷ லக்னக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு பொதுவான கருத்தாக பார்க்கலாம். இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இல்லை, அவரவர்களோட கர்மா பலனை பொறுத்து. மேஷ லக்னக்காரர்கள் சிந்தனைகள், செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். இந்த மேஷ லக்னம் அப்படிங்கிறதுனா இந்த பனிரெண்டு ராசியோட முதல் ராசி, முதல் லக்னம்ங்கிறது, முதல் ராசிங்கிறது மேஷ ராசி. இதில் வந்து உச்சம் அடையக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் உச்சம் அடைகிறார். இதனோட இந்த வீட்டோட அதிபதி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த செவ்வாயோட காரகத்துவம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் இவர் கொஞ்சம் கோபக்காரராக இருப்பார். கொஞ்சம் எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் சட்டு சட்டுன்னு கோபம் வரக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர் கொஞ்சம் காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்டான ஃபுட்டு எங்கே இருக்குது அப்படிங்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆள். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இவர் வந்து அதிகமாக வீட்டில் தங்காத ஆளாக இருப்பாங்க. ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு ஆள். ஒரு ஒரு கரெக்டான ஒரு ச மூளை செயல்பாடு இல்லாமல் இருக்கும். ஒரு நேரம் ஒரு மாதிரி பேசுவார், இன்னொரு நேரம் வேறு மாதிரியாக பேசக்கூடிய ஒரு ஆளாக இருப்பார். பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி தான். இதில் வந்து இதில் வந்து இதனோட அதிபதி, இதனுடைய வீட்டுக்கு ஓனர் அப்படின்னு சொல்லும்போது எந்த யார் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய் பகவான் தான் இருக்கிறாரு. அடுத்தபடியாக வந்து இதில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவான் உச்சம் பெறுறாரு. மேஷ லக்னத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க செவ்வாயோட அதிபதியாக இருக்கிறதுனால எப்போவுமே வந்து தலைமை பண்பு ஏற்று நடத்தக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் எல்லாத்துலேயும் முதல்ல நிற்கணும் அப்படின்னு ஒரு நினைப்போடு இருப்பாங்க. நம்மளை விட யாரும் முன்னேறி நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க அதில் அதில் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இவரோட எட்டாம் வீடு விருட்சகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து எப்போவுமே வந்து போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். இப்போ முதன்மை தலைமை பண்பு அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது எப்படி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி தான் அந்த தலைமை பண்பை அவங்க ஏற்றுப்பாங்க. தாய் மேலே ரொம்ப பாசத்தா பாசத்தோடு இருப்பாங்க. இவங்களோட வீட்டில் இருக்கணுங்கிறத பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். மூளை திரை ப செயல்பாடு அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். டக்கு டக்குன்னு எதையும் செயல்படுத்தவே முடியாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறதுனால செவ்வாய்னாலே ஆயுதம் அந்த மாதிரி கத்தி, அருவா அந்த மாதிரி ஒரு அதை அதை தான் குறிக்கும். அப்போ அவங்க வந்து என்ன அப்படின்னா முகத்தில் அதிகப்படியான தழும்புகள், வெட்டு காயங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன தழும்புகள் கண்டிப்பாக இருக்கும். அழகான தெளிவான தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். தெய்வீக சிந்தனை, தெய்வத்தை தெய்வத்து மேலே அதிகப்படியான ஈடுபாடு இருக்கும். கோவிலுக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க.
தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும் அவருக்கு. இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் எல்லாருக்குமே ஒரு போல ஒத்து போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒற்று போகும். இந்த பத்து சதவீதம் ஏன் ஒத்து போகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட பிறந்த நேரம், அவங்களோட கர்ம பலனை பொறுத்து மாறுபடும். அவர் செய்யக்கூடிய கர்ம பலனை பொறுத்தே அவருடைய வாழ்க்கைங்கிறது நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ முற் முற்பிறவியில் செஞ்ச பலனோட பாதிப்பை இப்பிறவியில் கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாருமே நமக்கு அதை கொடுக்கறதே இல்லை. நம்மளோட கர்மா நம்ம கூடவே தான் வேலை செய்யும். அதை பொறுத்து தான் இந்த இந்த ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் மாறுபடும். அடுத்தடுத்து ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் பார்க்கலாம். பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை தொடர ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.